அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ எதற்காகன்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியில் நானும் என் நண்பர்களும் சேர்ந்து யதுல்லாஹி அலல் ஜமா அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கோம். யதுல்லாஹி alal-Jama'ah அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி ஒற்றுமையாக செயல்படுறதிலே இருக்கிறதுங்கிறது தான் அர்த்தம். இதோடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய இளைஞர்களும் மாற்று மதம் சார்ந்த இளைஞர்களும் வழிகேடான விஷயங்களில் போய் கொண்டிருக்கிறாங்க. அவர்களை நேர்வழிப்படுத்தணும், நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் இதை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கல்வி அறிவும் மார்க்க அறிவும் பொருளாதார வளர்ச்சியும் அவங்களுக்கான அந்த பகுத்தறிவை வந்து கட்டமைக்கணும், அவங்களுக்குள்ளே புகுத்தணுங்கிற நோக்கத்தோடு இதை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதை எந்த மாதிரி நாங்கள் உரு கட்டமைக்கிறோம் அப்படின்னா, வாராந்திர தர்பியாவை வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த வாராந்திர தர்பியாவில் வந்து மார்க்க அறிஞர்களை வச்சு பேச்சாளர்களை வச்சு நாங்கள் வாரம் வாரம் தர்பியா நடத்திக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கலந்துக்கக்கூடிய இளைஞர்களையும் பேச்சாளர்களாக உருவாக்கணுங்கிறதுக்காண்டி அவர்களே நாங்கள் பேச வைக்கிறோம். அவர்களே பேசும்போது அவர்களே தேடக்கூடிய மனிதர்களாக மாறுவார்கள். தேடும்போதே அவர்களுக்கான இல்மும் அவர்களுக்கான அறிவும் அவர்களுக்கான கல்வி அறிவு கொண்ட அறிவு ஆற்றலும் அல்லா அல்லாவுடைய நாட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து அரசியல் நோக்கத்துக்காண்டியும் ஒரு த சுய லாபத்துக்காண்டியும் இந்த இதை நாங்கள் உருவாக்கலை. உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களும் சரி, மாற்று மத இளைஞர்களும் சரி, நேர்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உபதேசமாக இருக்கணுங்கிற நோக்கத்தோடு இதை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இதை வந்து இங்கே உள்ள இனாம் குளத்தூருங்கிற அந்த ஊரில் நாங்கள் இதை கட்டமைச்சிருக்கிறோம். இந்த ஊரில் இளைஞர்களை மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் அவர்களுக்கும் நேர்வழி கிடைக்கணுங்கிறதுக்காண்டி சில நாங்கள் பெரிய நியத்து வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி நல்ல அமல்கள் செய்யும்போது சைத்தானுடைய சூழ்ச்சியும் குழப்பங்களும் உண்டாகும். அதிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எங்களுக்கு வரணும். அதே போல் எங்களுக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க. எங்களோட பயணிக்கிறோங்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியில் நாளைக்கு மறுமையில் சுப செய்தி சொன்னக்கூடிய கூட்டத்தார்களில் உங்களையும் எங்களையும் அல்லாஹ் தாலா ஒன்றிணைக்கணுமாங்கிறதுக்காண்டி எங்களுக்காண்டியும் சரி உங்களுக்காண்டியும் சரி அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.